இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுதறியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செய்கை என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
திவ்ய சொல்றாங்க இல்லையா? ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு பெருமாள் தனித்தனியா இருக்கிறாங்க அப்படியாப்பா, இல்லாட்டி எல்லாம் ஒண்ணுதானப்பா?
ஆமா, உன் பார்வை எப்படி தெரியுது?
எல்லாம் ஒண்ணு போலதான் தெரியுது.
இப்போ ஒன்றா வச்சுக்கோ, பரவாத்திருந்து பரவா வச்சுக்கோ. உனக்கு எப்படி அந்த பாவனை அமைகிறதோ, எப்படி இல்லை தெய்வ சுரூபங்களை எல்லாம் மூர்த்திகள் அத்தனையும் பெரும்பாலும்னா ஆயிரம் ஆயிரக்கணக்கான வைஷ்ணவ சம்பிரதாயப்படி நூற்றி எட்டு திவ்ய கஷேத்திரம் சொல்லி ஒரு இது உண்டு. சைவ சைவத்துலேயே அவங்களே உண்டு நூற்றி எட்டு. சைவம் வைஷ்ணவம் இவங்க பிரிச்சுக்கிட்டாங்களே தவிர தெய்வம் பிரிக்காங்க. அதை வச்சு ஒரு பக்தன் வந்து பகவானை ரொம்ப விரும்பி வேண்டி பிரார்த்தனை பண்றான். பகவான் பக்தன் வந்து நின்று உடனே உனக்கு என்ன வேண்டும் கேட்கலாம். நீ சிருஷ்டி செய்து வச்சிருக்கப்பட்ட இந்த பிரபஞ்சத்தில் நாமரூபம் சம்பந்தப்பட்ட எதுவானாலும் சரி வேண்டே வேண்டாம். தர்ம அவற்றே சாமிட்டே கேட்கிறான். நாமரூபம் சம்பந்தப்பட்ட எது பண்ணாலும் சரி, பொண்ணோ பொருளோ உறவோ சுத்தமோ எதுவானாலும் சரி வேண்டாம் அப்படிங்கும்போது அந்த பக்தன் வாயை பொத்துறான் பகவான். ஏ சொல்றா, வேண்டாம்னா நீ உடம்பு இருக்கிறியே, அந்த உடம்பு என்ன பண்ண போற? நீ சரி அனுபவம் இந்த உடம்பு வந்திருக்கு, அதை எப்படி வேண்டாம் சொல்ல முடியும்? இப்போ நீ சொல்றது சரி, ஆனால் அவை வந்து வேண்டாம், நீ மட்டும் வேண்டாம்.
பகவான் தேடிட்டு போனான். அந்த அடியன் ஓட்டி கேட்கறியே, சின்ன சின்ன கேள்வி கேட்குற பதில் சொல்லு, எனக்கு எந்த நாமரூபம் உண்டு தெரியுமா? ஏனா ஹரியா, ஏனா விநாயகனா, முருகனா, கண்ணனா, ராமனா, எனக்கு அடியனுக்கு எந்த நாம எந்த நாமரூபத்தை வச்சு நீ சொல்ற? அப்படின்னா அந்த மாயா நாமரூபம் நமக்கு தேவையில்லை. இந்த மாயா நாம மாயாவானது எதிலிருந்து வந்ததோ, அந்த மாயாவுக்கு எது அதீதமானதோ, இந்த நாமரூபங்களுக்கெல்லாம் அதீதமானது எதுவோ, எதை நீ சார்ந்திருக்கிறாயோ அது அது வேண்டும் அப்படின்னா பகவானை காணோம். இந்த கேள்வி கேட்ட நிப்பாங்க. இப்படி கேட்க தெரிஞ்சுக்கணும் முதல்ல. பக்தி பண்ணி எனக்கு அதை கொடு இதை கொடு, வறுமை போக்கு, வியாதியை போக்கு, திருமணம் ஆகட்டும், குழந்தை வீட்டு போகட்டும், இப்படி இந்த லௌகிகமான கோடான கோடி எண்ணங்கள் இதான் உங்களை பால்படுத்துது. அத்தனை கர்மாக்கள் உங்களுடைய உடம்பு ஒட்டினதானுமா? அதையும் கேட்குறீங்க. எந்த கர்மா ஆனாலும் உடம்பு ஒட்டாம இல்லவே இல்லை. உடம்பு புண்ணியம் சம்பந்தப்பட்டது. இந்த புண்ணியம் சம்பந்தப்பட்டது அத்தனை கர்மாக்களும். அதுவும் தலைவிதி. அதாவது ஏற்கனவே வெளியே நீ போய் திரும்பி கேட்டு என்ன இருக்குது? அப்ப பக்க பக்தன் கேட்கிறான், வாஸ்தவம் தானே, எல்லாம் யாம் யாம் கேட்டு என் தலைப்படி என் தலைவிதியும் எழுதி வாங்கி தந்ததை திரும்ப திரும்ப கேட்டோம்னா முறையில்லை. இது அந்த விவரம் தெரிஞ்சுக்கணுமா இல்லை? எதை கேட்டாலும் சரி, அது அழியக்கூடிய பொருள், நாம் ஏற்று வந்த பொருள், ஏற்று வந்த பொருளை விட்டுட்டு வேறு நம்ம விரும்ப முடியாது. அப்படி விரும்பணும்னா இன்னொரு ஜென்மம் எடுக்கணும். இப்படியே திரும்ப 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 ஜென்மம் எடுத்தது போதாதா? மேலும் பகவத் சுரூபம் என்பது முருகனோ ராமனோ கிருஷ்ணனோ கண்ணனோ சிவனோ நாராயணனோ பிரம்மதேவனோ யாரும் இல்லவே இல்லை. சுத்த சைத்தன்யம். மின்சாரம் எப்படி கண்ணுக்கு தெரியவில்லையோ அப்படி மின்சாரம் போன்றவர்கள் அவர்கள். ஒரு இடத்துல மின்சாரம் பயன்படும் போது அந்தந்த நாமரூபத்தை பெறுது இல்லையா? பல்பா இருக்குது, டிவியா இருக்குது, மிக்சியா இருக்குது, கிரைண்டரா இருக்குது, இப்படி அநேக நாமரூபத்தை பெறுது. நாமரூபம் முக்கியமா வந்திருக்கப்பட்ட மின்சாரம் முக்கியமா? மின்சாரம் இல்லைன்னா எல்லாம் ஜடம் தானே.
இப்ப ஏன் ஜடசுரூபம் தானே? அந்த மின்சாரம் உள்ளே இருக்க போதே இவங்க இயங்குது. அது கண்ணை காண முடியுதா? யாரும் கண்டதில்லை. ஆனா உணரலாம், தொட்ட ஷாக் அடிக்கும், நம்மளை அதோடு ஈர்த்துக்கும். அதை தொட முடியாதபடி அது சம்பந்தப்பட்ட நாம ரூபத்தையே திரும்ப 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 எண்ணி எண்ணி பார்த்து நாம் கேட்டோமானால் நம்மள மாதிரி பைத்தியக்காரன் யாரும் இல்லவே இல்லை. எந்த நாமரூபத்தையும் தேவையில்லையே. இந்த நாமரூபம் சம்பந்தப்பட்டதில்லை. கூடான அண்ட அண்ட பிண்ட பிரம்மாண்டங்களானாலும் சரி, அவைகளை ஒன்று ஆளுகைக்கு கொண்டாலும் சரி, அதெல்லாம் அடைக்காலத்துக்கு சக்கரவர்த்தி இருந்தாலும் சரி, ஏன் நம்மளுக்கு அது வந்தது இருந்தது, சில காலம் விளையாடிச்சு மறைஞ்சிருமே. அதே மாதிரி அதை விரும்பப்பட்ட நீயும் இந்த மாம்ச பிண்டத்தை வச்சு நான் கேட்கிறேன், உன் மாம்ச பிண்டம் நிலையானதா? நீ நேற்று இருந்தது, இன்னைக்கு இருக்கிற தெரியுது, என்ன விட்டு வச்சு விளையாடுது, நாளைக்கு இருக்காது. இதை கேட்டு என்ன பண்ண? ஒரு திட அறிவுள்ள ஒரு விவேகி இவர் கேட்கவே மாட்டான். நாம சம்பந்தப்பட்ட பொருள் எந்த பொருளாக இருந்தாலும் கேட்க மாட்டான். நீ வேண்டும்னா பகவத்துடைய மாயா ரூபத்தை கேட்கல, மாயா ரூபமான இதை தாங்கிக் கொண்டு வந்திருக்கிறதோ அந்த சைத்தன்யத்தை, அந்த சைத்தன்யம் வேண்டும், அதுதான் யாம் ஆக வேண்டும். நாம் வேறு நீ வேறு அல்லவே அல்ல. கொஞ்சம் உள்ளார்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அதோட உண்மை புரியும். நாமரூப சம்பந்தப்பட்ட எந்த பொருளானாலும் சரி, பொண்ணோ பொருளோ பூஷணமோ பாத்திர பண்டங்களோ பாண்டங்களோ உணவுப் பொருள்களோ உடைகளோ அணிமணிகளோ, இந்த நாமரூப சம்பந்தப்பட்ட உற்றார் உறவினர் பந்த பந்த பாசம், அண்ணா தம்பி அக்கா தங்கை மாமன் மச்சான் தாத்தா பாட்டி, இவையெல்லாம் பதுமைதானே, மண்ணால் ஆனதுதானே. தண்ணீர் காணக்கூடிய எதுவான மண்ணு கண்ணியமா உண்டா? எல்லாம் உள்வாண்டு கவனி, எல்லாம் மண்ணு. மண்ணை மகத்தாக உணர்ந்தால் நீ அதுவாவாய். மண்ணை நாமரூபமாக கண்டால் ஜெகமாவாய். நாமரூபமாக காணாதபடி இந்த மயக்கம் என்று தெரிகிறதோ அன்று கண்டிப்பாக நீ அதுதான்.
வா, இறைவன் நம்மையும் இந்த உலகத்தை படைச்சிட்டான்ப்பா.
ம்
இறைவன் நம்மையும் இந்த உலகத்தை படைச்சிட்டான்.
இல்லையே, அவனை படிக்கலையே.
நமக்குன்னு ஒரு சுத்தத்தையும் உண்டாக்கிட்டான். எப்படியோ வந்துட்டோம்ப்பா. நமக்குன்னு ஒரு சுத்தத்தையும் உண்டாக்கிட்டான். நாமும் நம்ம
நமக்கு நீ எங்க இருக்கிற, நீ அதை சொல்லு.
அதுவே தெரியல, அங்கதான் இருக்கிறோம்னு நினைக்கிறோம், அவ்வளவுதான்.
இந்த உடம்பு நீய
உடம்பு நம்ம இல்லப்பா, உடம்பாகத்தானே அவன் படிச்சிருக்கான்.
எதை எதை வச்சு இந்த படுக்கிறாங்க நான் இங்க இருக்கிறேன்னு சொல்றீங்க? இந்த உடம்பே கூட இல்லையே,
நாம இல்லைன்னு சொல்றீங்களா?
ஒண்ணுமே இல்லையா?
அப்பா அப்ப ஏன் பெண்டாட்டி பிள்ளை இருக்கியா? வந்துச்சு இல்ல, அது எப்படியோ கொடுத்துட்டு வந்துருச்சு இல்ல, எப்படி வந்து வச்சா வச்சுங்க. நாமோ நம்முடைய சுற்றமோ சத்தான வாழ்க்கையை வாழ வேண்டும், அசத்தான வழியில் போகக்கூடாது என்று வேண்டிக்கலாமா வேண்டிக்கூடாது?
நாம் வாழ நாம் வாழ வேண்டும் என்று சுத்தத்தை நினைக்கிற அக்கா தங்கச்சி.
அவன் தானே கொடுத்தான், அவன் தானே கொடுத்தான்.
நீ கேட்டியா கொடுத்தானா?
நான் கேட்கலையே,
நீ கேட்காம கொடுக்கவே மாட்டான்.
எப்ப கேட்டா தெரியாது, ஆனா கேட்கல.
அது அத கேட்ட தெரியல, கேட்கறது சொல்லாரு. கேட்ட கொடுத்துட்டேன், கேட்க தெரியாம கேட்டாச்சு, மாட்டிக்கிட்டான். அந்த சிக்கல் வந்து வெளிப்படணும் அவ்வளவுதான்.
அம்மா அதனாலதானே கேட்கிறோம்.
சரி,
என்னையோ என் சுத்த எனக்கு கொடுத்த நீ சுத்தத்தையோ சத்தான வாழ்க்கையை வாழவேன்னு கேட்கலாமா கேட்கக்கூடாதா?
வாழ்க்கையில சக்தி ஏதுங்க? வாழ்க்கையில சக்தி ஏது?
நல்ல வழியில போனா சத்து, தீய வழியில போனா அசத்து அப்படின்னு இவன் புரிஞ்சுட்டு இருக்காப்பா.
எது நல்ல வழி, எது தீய வழி?
தெரியலப்பா, அது நீங்க தான் சொல்லணும்.
அப்ப சும்மா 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 இருக்கணும், ஒன்னும் கேட்காது. இதையும் கேட்கறதுக்கு அருகதை இல்லையா? வினை விதின்னு ஒண்ணு போட்டாங்க இல்லையா? எதுவானாலும் சரி, ஈயர்வு முதற்கொண்டு யானை வரியும் தான்.
தாவர வர்க்கங்கள் எதுவானாலும் சரி, வினை விதி, வினை புண்ணியபாவம், விதி அந்த புண்ணியபாவத்தின்படி நடத்தப்பட்ட ஒரு மாயா காரியம். விதி விதி யாரும் கண்ணால் பார்த்ததே கிடையாது. எப்படி பகவானையாவது நீ ஒரு நாமரூபத்தோட பார்த்துருங்க. கற்பனை உங்களுடைய மன அறிவின் பாவனையில பகவானுக்கு ஒரு நாமரூபத்தை கொடுத்து முருகனாகவோ கிருஷ்ணனாகவோ ஒரு சிவனாகவோ விநாயகனாகவோ பார்த்துருங்க. இந்த விதின்னு சொல்லுமே அது யாரும் பார்த்ததே இல்லை. ஆனால் நான் பார்த்தேன். யாருன்னா யமதர்மராஜன். பார்த்துருக்கீங்களா? விதி யாரும் கண்டதில்லை. ஆனால் விதி இரவு தூங்குவதும் இல்லை. குறிப்பிட்ட காலத்தில் குறிப்பிட்ட இடத்தில் குறிப்பிட்ட செயலை நடத்துவது அவர் திறமை திறமை வாய்ந்தது விதி. இப்ப அந்த விதி சம்பந்தப்பட்டது உடம்பே தவிர இந்த உடம்புக்கு வேற பொருள் சொல்றதுக்கு இடமே இல்லை. அப்ப இந்த உடல் விதி உடம்பு விதியும் வினையும் சம்பந்தப்பட்ட உடம்பை நான் என்ன சொல்வது எது சம்பந்த வினை வினை சம்பந்தப்பட்டது நான் சொல்ல இல்லையா? அதான் மாயா மனம்ங்கிறது. மாயாவின் மகனான மனம். அந்த ஒண்ணு மட்டும் நிக்கிற போதும். நான் அல்ல, நான் இல்லைன்னா இந்த உடம்பு நான் அல்ல, உணவு நடப்பட்ட நடத்தப்பட்ட விதியும் என்னுடைய அல்ல. அப்ப நீ யார்? யாம் உன் சொரூபம். யாம் யார்? சுத்த சைத்தன்யம். சைத்தன்யமும் நாம் ஒன்று. இப்ப இன்ப துன்பம் தெரியுது, இப்படி விவகாரத்துல போய் மாட்டிக்கிறேனே, அது மனம். எப்படி மாட்டும்? வாக்கால். வாக்கு குறைக்க முடியலையே. சொந்த பந்த பாதமா இருக்கும்போது வாக்குல தான் மாட்டிக்கிறீங்க. தெய்வத்திட்ட போனாலும் வாக்குல மாட்டிக்கிறீங்க. அங்க போகும்போது வாக்கு இருக்காது. பரத்திலே சென்றாலும் அகப்பே பாரிலே மீளும்படி, பரத்திற்கு அடுத்த இடம் அகப்பே பாலது கண்டாயே அகப்பத்தை போடுறான். பால் என்று சொல்லக்கூடியது சுத்த சூன்யம், யோகமாயா, லோகமாயா இல்லை யோகமாயா. இப்படி வந்தாச்சு, ஒரு விடிய தெரியணும். வாக்க குறை சேரப்புறம் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணு. ஒரு சின்ன அசைவானாலும் சரி எல்லாம் நீ அர்ப்பணம் பண்ணு. உனக்கு எப்படி இருப்பு இருக்க முடியும்? நான் என்ன இருக்கப்பட்ட மனம்தானே. என் குடும்பம், என் மனைவி, என் பையன் சுகமா இருக்கணும், அவங்களுக்கு நல்ல நடக்கணும், அவங்க விருப்பட நடக்குமா? நீ சொல்ல நடக்குமா? அது பகவானா சொல்ல முடியுமா?
என்னென்ன கேட்டு வாங்கி வந்தாரோ அதை நடத்தியே அதை நடத்தி தீரணும். அது விதியினுடைய சூக்ஷ்மம். நீ விதியும் இல்லை, வினையும் இல்லை. இந்த விதியை வச்சு வினையை வச்சு வேலைக்கூடிய மனமும் நீ இல்லை. நீ சுத்த சைத்தன்யம் தானே. தெரியலையே, அது எப்படி தெரியும்? கண்ணுக்கு தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியுமா? நன்னாரினால் செய்த சூத்திரப்பாவை அத்தனை பருந்துகளும் நல்ல நார், அதாவது அது வந்து அதீதமான நாருங்கிற அந்த கயிறு, கண்ணுக்கு புலப்படாத கயிறு. நன்னாரினால் செய்த சூத்திரப்பாவை. இந்த நன்னார் தப்பினால் தன்னாலே வந்து ஆடி செலுத்திடுமோ? இந்த நன்னார்ல இந்த நார் இல்லையானால் இந்த பஞ்ச கோஷங்களுக்குள்ளும் இருக்கப்பட்ட அந்த சூட்சமான கயிறு இல்லையானால் இந்த பருமையில் ஆடுமா? நன்னாரினால் செய்த சூத்திர பாவை நன்னார் தப்பினால் தன்னாலே வந்து ஆடி செலுத்திடுமோ? இந்த சூத்திர பாவை தன் கயிறு விற்று போகும் முன், மரணம் வருவதற்கு முன்பாக சூற்ற கயிற்றினை பாருடா, அவனை பாரு, எல்லாம் அவனு பாரு. ஒரு ஒரு மனங்களும் தேவையில்லையே, எல்லாம் அவனே அவனே அவனே. முடிவுல எல்லாம் அதுவே அதுவே அதுவே. அவனும் நாமே, அதுவும் நாமே. நாம் அவனாக முடியாமல் அதுவாக முடியாது. அதுவானால் மாயா அமலோடு கலந்து, அவனானால் மாயா அமலோடு கலந்துரும். நாம் அவனாகறதுக்கு முயற்சி பண்ணும் போது மனம் கண்டிப்பா இல்லாமல் போயிடும். அப்புறம் மாயாவும் மடங்கி இல்லாமல் போயிடும். அப்ப அவனாலும் உண்டாக முடியும். பெரிய ஒரு காரியம் ஒன்றும் இல்லையா? இல்ல, சின்ன விஷயம்தான். இது அஜித்தம் சொல்லும்போது மற்ற பூவாவது எதை வந்து கொஞ்சம் சின்னமா இருக்குமா? ரோசா, ரோஸ் இதழ், மல்லிகை இதழ், சம்மங்கி, ஏதாவது அந்த அந்த இதழ் பூவில் இதழ் இருக்கு, அதாவது கொஞ்சம் சின்னமா இருக்குமா? இந்த பிச்சை பூன்னு சொல்லுவாங்களே, அது தொட்டவுடனே அப்படி தன்படி தனியா போயிடும், சுருண்டும். அந்த பிச்சை பூ இதழை நசுக்குவதற்காவது இந்த ரெண்டு பேர்ல வச்சு கை நோகுண்டா, இந்த மன வேகம் நசுக்கப்படலாமே அப்படிங்கிறான். முடியுதா? அவன் சொல்லிட்டான்.
ரொம்ப மேல இருக்கீங்க, புரியல. நம்ம லெவலில் ஒரு கேள்வி கேட்கலாம்.
ம்
உலகத்தை சிலது நம்ம நல்லதுன்னு நினைக்கிறோம், சிலது கெட்டதுன்னு நினைக்கிறோம்.
சரி. ம்
கெட்டதா கெட்டதா சர்ச்சைக்கு போக வேண்டாம். நாமோ நம்மை சுற்றி இருக்கிறவர்களோ
ம் ம்
நாம் நல்லதுன்னு நினைக்கிறத செஞ்சாலும் நாம கெட்டதுன்னு நினைக்கிறத செஞ்சாலும் பேசாம ஏத்துக்கிறது தான் நல்லதா?
மௌனம் ஏற்றுக்கிறது தான் நல்லது. அது விசாரம் பண்ணக்கூடாது. அவங்க என்ன செஞ்சாலும் சரி, நீ செய்தாலும் சரி, அவங்க செஞ்சாலும் மட்டும் விட்டக்கூடாது, நீ செஞ்சதை ஏற்றுக்கணும். இதெல்லாம் நம்ம நண்பர்கள் மாட்டி எப்படி அவங்களுக்கு குதர்க்கமான கேள்வி வருதுன்னா, நல்லது கெட்ட ரெண்டையும் செய்யறோம். நல்லதை பகவான் செய்யலாம் செய்யலாம் ஒத்துக்கலாம், கெட்டது செய்யும்போது பகவான் எப்படி சொல்ல முடியும்? அவன் கெட்ட செய்ய மாட்டானே. இவங்களுடைய கருத்து. அங்க அவன் செய்யவே இல்லை, உன் மனம் செய்யுது. இப்ப நீ சொல்ல கதைக்கு உன் மனம் தான் காரணம். உன் மனம் இல்லைன்னா ஒரு இயக்கம் இருக்காது. இந்த மனம் சொல்லக்கூடியதான் விதி வினைக்கு கட்டுப்பாடு நடக்குமே தவிர அது மீறி ஒரு காரியம் பண்ணாது. அப்படி பண்ணாம இருக்க போயினா ஒரு ஒரு செய்யற வேலை நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம செய்யறது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது, அவங்க செய்யறது நமக்கு தெரிய மாட்டேங்குது. நம்ம என்ன பண்றோம், நம்ம சொன்னபடி கேட்கணும்னு நினைக்கிறோம். ஏன் அவங்க சொன்னபடி நீ கேள, ஒரு வார்த்தை கேட்டு பாரு. சில சமயத்தில் கேட்க செய்யறீங்க, அது வினைக்கு சம்பந்தப்பட்டது, அதனால கேட்கவே மாட்டேங்கிறீங்க. நம்ம படிப்பு என்ன, அந்தஸ்து என்ன, கௌரவம் என்ன? நம்ம சொல்றத சின்ன பையன் தானே, சின்ன பிள்ளை தானே, அதையும் கேட்கக்கூடாது. எந்த வகையில சின்ன பிள்ளை நீ பெரிய ஆளு? இந்த வந்து சரீரத்தை வச்சா உள் இருப்ப இருப்ப உணர், அது காலாதீனமான ஒன்று, அது நித்தியம் இருக்கக்கூடிய ஒன்று. இந்த மனக்கணக்கு போடுறது மகா தவறியா? நம்ம சொன்னபடி கேட்கணுங்கிற விதி, நம்முடைய மனைவியோ நம்முடைய குழந்தையோ நம்முடைய பேரம்பரியோ நல்லா இருக்கணும் என்று இப்படி ஒரு குறி வட்டத்தை போடுறது ரொம்ப தவறு. இது ஒரே ஒரே ஒரு பெரிய வட்டம், அது அகண்ட வட்டம். அது எல்லோரும் நலமே. ஏன் இந்த குடும்பத்தை மட்டும் பாக்குற? உனக்கு நெருங்கி இருக்கப்பட்டவரை மட்டும் ஏன் பாக்குற? உனக்கு வேண்டிய ஆளை மட்டும் ஏன் பாக்குற? கோடான கோடி அது என்னென்ன உண்டோ எல்லோரும் நம்ம நம்மவர்களே, நல்லவர்களே. அவர்களால் நடைபெறப்பட்ட காரியமெல்லாம் நல்ல நலமே. தீமை என்பது இல்லவே இல்லை. தோற்றுது, அவன் அதை செய்யறான் இதை செய்யறான், தோற்று மனம் இருக்கு, தோற்றுது. அந்த மனம் பகவான் படுகிறது. ஏன் அவனுக்குரியது மனம், அவனுடைய மனம் இல்லை, அவன் அறிவே இருக்கிறான் அவன்கிட்ட. மனம் கொடுத்தா அவன் அறிவு கொடுத்த அறிவு அவனுக்கு கொடுத்துட போறான். அறிவு எங்கும் பிரிக்க முடியாது. அங்கு உண்டு, இங்கு உண்டு, எங்கு உண்டு. மனம் தான் வெவ்வேறையா இருக்கும். ஒவ்வொருவனுக்கும் மனம் வெவ்வேறு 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 இருக்கப்பட்ட அறிவு ஒன்றே ஒன்று.
அந்த அறிவு தான் சைத்தன்யம்ங்கிறது. இது ரெண்டு உள்ள இருக்கு, நம்மகிட்ட இருக்கு. நம்ம அறிவை பார்க்க மாட்டேங்கிறோம். மனத்தை கண்டு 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 ரொம்ப கூத்தாடுறோம். மன மனதை வச்சுக்கிட்டு இந்த மனதை எல்லாமே சமர்ப்பணம் பண்ணா போதுமே. உன்னை எல்லாரும் வேறு தெரியவில்லை. நீ ஆக்குவாயோ அழிப்பாயோ, உனக்கே பெருமையும் சிறுமையும். நம் இன்றைய நாளில் பொம்மையே, ஒரு கருவியே, ஒரு ஆயுதமே, பயன்படுத்தக்கூடிய நீதானே. இன்பமானாலும் சரி, துன்பமானாலும் சரி, கஷ்டமானாலும் சரி, கவலையானாலும் எதுவானாலும் சரி, நீ தான் நடத்துற. உனக்கெல்லாம் இருக்கிற அடியனுக்கு ஏது, எங்கிருந்து வரும்? இந்த அர்ப்பணம் பண்ணிடு. சிரமங்கள் தெரியாது ஐயா. எப்படி சிரமம் தெரியும்? அப்படி சிலருடைய சர்வார்ப்பணமானது சிறப்படவில்லை, உறுதியாகவில்லை, அனுபவத்துக்கு வரவில்லை. அனுபவத்துக்கு வந்துவிட்டால் எல்லாம் ஆனந்தம் தான். யார் எதை செய்தாலும் சரி, என்ன சொன்னாலும் சரி, இப்படி பார்த்துக்கிட்டே இருப்போம். அவ்வளவுதான். நீ சரி தப்பு, சரி சரி, வாக்கு வராது. அந்த நிலை வர வேண்டுமானால் எல்லோரும் ஒருவரேங்கிற மாதிரி என்ன வரணும். ஒருவன்னா அந்த நாமரூபம் இல்லை, உள்ளிடப்பட்ட சைத்தன்யம். இது வெவ்வேறு. இதுக்கு வயசு உண்டு, இளமை மூப்பு எல்லாம் உண்டு. உள்ளிருக்கப்பட்ட சைத்தன்யத்துக்கு அது கிடையாது. அது ஒன்றத்தான் இதெல்லாம். அதனால உலக காரியங்களை பற்றி எண்ணி பார்க்கக்கூடாதுயா. என்னன்னாலும் பரவாயில்ல, என்ன இருக்க முடியாது, ஆழ்ந்து போகாதே. இப்படி நடந்துருச்சே, இப்படி செய்துட்டானே, இப்படி கேட்க மாட்டேங்கிறாளே, இதுதான் நல்லது, ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? இந்த இது உனக்கு எதுக்கு? நீ உன்னை ஆள வந்தாயா, உலகத்தை ஆள வந்தாயா? உன்னை ஆண்டால் போதும், உனக்குள்ளேயே நீ ஒடுங்கினால் போதும். உலகம் பூரா உன் வசம். நீ உன்னை அடைக்காண்டா போதும், உலகம் அத்தனை கம்ப்ளீட்டா எல்லாம் உனக்கு உலகம் கண்டிப்பா அடங்கும். அப்படி அடங்கவில்லையானால் பகவான் சத்தியம் இல்லை, அவன் ஒன்று அசத்தியம். நீ அடங்க மாட்டேங்கிறியே.
ரெண்டு வாரம் ஒரு நாலு வாரம் அடங்கி பார்க்குறீங்க, ஒரு சீறி விழுந்துடுறீங்க, சக்தியெல்லாம் விடயமாகி போகுது. கொஞ்சம் கட்டுப்பாடு பண்ணி பாருங்களேன், அவசியம் முடியும். ஏன் பகவத் சைத்தன்யம் உங்கள்கிட்ட இருக்கு, எல்லாத்துக்கும் இருக்கு. அதனால இப்ப பிரமாணமா சொல்றான், அங்க இருக்கு இங்க இல்லைன்னு இருந்ததுதான் சொல்ல முடியாது. இல்லாத இடம் இல்லை. நாம் அதுவா இருக்கும்போது ஏன் சங்கடப்படணும்? ஏன் உலகத்தை கண்டு ஏன் பிரமிக்கணும்? அவன் கண்டிப்பாக உலகம் இல்லவே இல்லையா? காரியங்களும் மாட்டிக்கிறான், வாக்காலும் செயலாலும் நடைபெறப்பட்ட காரியங்களும் மாட்டிக்கிறான். காரியப்பற்று காரியப்பற்றுல வாழ முடியலையே. வாழு, வேண்டாங்களே, திட்டம் போடு, காரியத்தை செய், நடந்தாலும் ஏத்துக்கோ, நடக்கம்னாலும் ஏத்துக்கோ, அப்படிதான் விதி இருக்கு. நீ ஒண்ணும் பண்ண முடியாது. அது விதியை மிஞ்சி ஒரு காரியம் பண்ண முடியாது. இந்த பக்கம் அந்த முறையும் அடுத்த ஞாபகம் எடுத்து காரியத்தை பண்ணணும். சொந்த பந்த பாத பிணைப்பில் இருக்கப்பட்ட கர்ம காரியங்களை எண்ணி எண்ணி பார்த்து நீங்க என்ன கேள்வி கேட்டாலும் சரி, அத்தனையுமே உங்களுக்கு திரும்ப திரும்ப இந்த குண்டிச்சிட்டு கூட குதிரை ஓட்டுற மாதிரி உங்களுக்கு உங்களை பாடாப்படுத்தணும். இந்த இந்த நாமரூப சம்பந்தப்பட்ட கொஞ்சம் மேல வாங்க, கொஞ்சம் மேல வந்தா போறோம், எல்லாம் நல்லா புரியும். இங்கிருந்து உலகத்தை பார்த்தோம்னா கண்ணு கட்டி வரும் வரைக்கும் ஒரே ரவுண்ட வட்டமா தெரியுது உலகம். அங்க ஆகாயம் முடிக்கிற மாதிரியும் இந்த கவலை தான் இது உலகம் பார்க்குறோம். போக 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 வந்துகிட்டே இருக்குது. இதே நீ இப்படி போகாதபடி நேரம் மேல போ, எந்த அளவுக்கு மேல ஒரே போக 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 உலகத்தை போக பார்க்க முடியுமே ஒரு பகுதியே.
அப்பா ஒரு கேள்விப்பா. எங்க வீட்டுக்காரங்கப்பா பதினாலு வருஷத்துக்கு முன்னால தியானம் பண்ணாங்கப்பா. அகஸ்தியர் புக்கு படிச்சுட்டு தியானம் பண்ணாங்க. ஒரு பத்து நாள் ரொம்ப பண்ணாங்கப்பா, பத்து பதினஞ்சு நாள். அது அதுல இருந்துப்பா அவர் காதுல என்னவோ பேசுறாப்லயே இருக்குப்பா. அது என்னன்ட்டு எங்களுக்கு தெரியும்.
பேசுறாப்புல ஒரு குரல் பேசுறாப்புலயே அவர் காதுல ஒலிச்சுக்கிட்டே இருக்குப்பா.
ம்
ரொம்ப வேலை டயத்துல அது ஒதுங்குறாப்புல இருக்கான். வேலை பார்த்துட்டு அப்புறம் ரெஸ்ட்டுக்கு வந்தோடனே அது பேசுறாப்புலயே ரெண்டு நல்ல நல்ல குரல் தெரியுதுன்றாங்க.
ஒரு சக்தி வந்து ஒரு அம்மா வந்து அப்படியே பேசிட்டே இருக்கா அப்படின்னு சொல்றாங்க.
பேசுறா.
அது ரொம்ப தொந்தரவா இருக்காப்பா. ஆனா எப்பயாவது இந்த தவத்தை பத்தி சொல்லி தராங்களாம். எல்லாமே நான் தான் உலகத்துல இருக்கிறேன், அதுவும் நான் தான் இருந்து நான் பாத்துக்குவேன், எல்லாத்துலயும் நான் தான் இருக்கேன் அப்படின்னு கொஞ்ச நாள் சொல்லி தராங்களா. கொஞ்ச நாள் ரொம்ப ஏதாவது சொல்லி சொல்லி கஷ்டப்படுத்துற மாதிரி கொஞ்ச நாள் இருக்கு.
நீங்கள் கேட்டது ஒன்றும் புரியலை. ராத்திரி யார்கிட்ட கேட்டீங்களோ, என்ன பதில் சொன்னாங்களோ, அவங்களுடைய வழிமுறை என்னவோ ஒன்றும் புரியலை. இது மனதின் கோட்பாடு. மனம் வந்து போட்டாச்சுன்னா மனம் பேயாட்டம் மாறும். மனதை சாந்தி பண்ணி அழிக்க முயற்சி பண்ணாதான் எதுக்கும் விடை கிடைக்க முடியும். அந்த ஒன்றைத்தான் சொல்ல முடியும். மற்றபடி மந்திர தந்திர வேற வேற எந்த எந்த விதமான இதுக்கும் வாக்கு வராது.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.